ரீதா தன்னோட கையில அழகா பேனாவால டிசைன் பண்ணிட்டு அதை வந்து பாத்தீங்கன்னா மருதாணியால கவர் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு Ruthika வந்து எனக்கு மருதாணி வச்சு விடுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சோ ரீதா வந்து பாத்தீங்கன்னா ரீதாவுக்கு வச்சு விட்டுட்டு Ruthika பாப்பாவோட கைக்கு அழகா வச்சு விட்டுட்டாங்க. என்ன Ruthika கொஞ்சம் சீக்கிரமா கையை கழுவிட்டா எனக்கு உறுத்துது அப்படின்னு சொல்லிட்டு அதனால ரொம்ப செவக்கலைங்க, கொஞ்சமா தான் செவந்திருக்கு. ரீதா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் வச்சிருந்தாலும் ரீதா கை நல்லா செவந்துருச்சு. ஓகே மருதாணி வச்சுட்டு எங்க போறோம்னு கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என் தங்கச்சியோட குழந்தை லோகஸ்ரீக்கு மோட்டை அடிச்சு காது குத்துனாங்கல்ல, அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பிட்டு இருந்தோம். அந்த வீடியோ ஒண்ணு நான் அப்டேட் பண்றேன். ஆல்ரெடி நிறைய அப்டேட் பண்ணிருக்கேன், நம்ம சேனல் தான் இருக்கு பாருங்க. ஓகே, ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. மாமனார் காம்போல ரெண்டு பேரும் அழகா கியூட்டா வெளியே வந்துட்டாங்க. என் மருமகளுக்கு காது குத்துன வீடியோ நான் கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்றேன். அந்த வீடியோ ஆல்ரெடி எடுத்தாச்சுங்க. ஓகே ரைட்டுங்க. நல்லா சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா மருதாணி வைக்கிறதுக்கு அவ்வளவு அடிச்சுக்குவேன். யாரெல்லாம் மருதாணி வச்சு பழகிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. மருதாணி வைக்கிறதுனால ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு. அதை வச்சு ஐயாச்சி அசிங்கம் அப்படிலாம் கிடையாது. நம்ம மருதாணி செடி இலையை பறிச்சுட்டு வந்து அதை அரைச்சு வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடம்புக்கு அவ்வளவு ஆரோக்கியங்க. மருத்துவ குணங்களும் நிறைய இருக்கு, நிறைய பேருக்கு தெரியும். ஓகே ரைட்டுங்க. ப்ரௌனி ஆர்ட்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன். சின்ன வயசுல நல்லா மருதாணி வைக்கிறதுக்கு அவ்வளவு ஆர்வமா இருப்போம்ப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த விஷயத்தையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க.